இதை அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். ஆன்மீக செம்மலே வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் என்றும் ஐயா ஓபிஎஸ் வழியில் அப்படிலாம் போட்டிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம்ங்கிறது எந்த இன்னும் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஆன்மீகம்ங்கிறது மூன்று சுழி இன்னும் போட்டிருக்காங்க. தன்னகரை இன்னும் போட்டிருக்காங்க. தன்னகரை இன்னும் போட்டிருக்காங்க. தன்னகரை இன்னும் போடவே கூடாது, ரன்னகரை இன்னுமே போடணும். ஏன் அப்படின்னா ஆன்ம கூட்டல் இகம். இப்போ ஆன்ம அப்படின்னா ஆன்மா. இப்போ ஆன்மாவினுடைய தன்மையில வரக்கூடிய ஒன்று. அப்ப ஆன்ம கூட்டல் இகம் ஆண் மிகம் தானே வரணும். அதோட என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று சுழி, அதாவது தன்னகரை இன்னும் போட்டிருக்காங்க, ரன்னகரை இன்னுமே வரணும். தன்னகரை இன்னும் போட்டா எதை குறிக்கிறது? ஒரு ஆண்மகனை குறிக்கக்கூடியது. அப்ப ஆண்மகனை குறிக்கக்கூடியதா இருக்குது. அதோட மீகன்னு போட்டிருக்காங்க. மீகம்னு வராது, மிகம் தான் வரணும். ஏன் அப்படின்னா ஆன்ம கூட்டல் இகம். இகம் என்றால் உலகம் என்று பொருள். அப்ப இகம் என்றால் உலகம். அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்ம நேயம். அப்ப ஆன்ம நேயம் என்று வருகின்ற பொழுது ஆன்ம இகம் என்றே வரணும், ஆண் மீகம்னு வரக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? இவங்க ரன்னகரை இன்னும் போட்டு ஆண் மிகம் போடணும். மீகம் போடக்கூடாது, ஆண் மிகம் தான் போடணும். இதுல ஒரு என்ன விஷயம் இருக்குன்னா, இகம் இயம் இசம் என்று சொல்லக்கூடிய மூன்று தன்மையில இந்த சொற்கள் நம்ம சொல்லலாம். எப்படி பார்த்தீங்கன்னா, காரல் மார்க்சுடைய கொள்கையில மார்க்சியம் சொல்றோம், காந்தியினுடைய கொள்கையை காந்தியம் சொல்றோம், அம்பேத்கருடைய கொள்கையை அம்பேத்கரிகம் அப்படின்னு சொல்றோம், புத்தருடைய கொள்கையை சொல்றோம் புத்திசம் அப்படின்னு சொல்றோம், தேசத்தினுடைய கொள்கையை தேசியம் சொல்றோம், லெனினுடைய கொள்கையை லெனினியம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி இகம் இயம் இசம் என்று சொல்லக்கூடிய மூன்று தன்மையில ஒரு சொல்லு வருகின்ற பொழுது அது நெடிலாக மாறாது. அப்ப ஆன்ம கூட்டல் இகம் ஆண் மிகம் அப்படின்ட்டு வரணும். அப்ப என்ன செய்யணும்? அவங்க மூன்று சுழி இன்னும் போட்டு ஆண் போட்டிருக்காங்க, அது போடக்கூடாது, ரெண்டு சுழி தான் போடணும். இதை ஒரு பள்ளிக்கூட குழந்தை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப ஆன்மீகம் என்று ஆன்மீகம் தான் எழுதும். அப்ப தன்னகரை இன்னும் போட்டுட்டு என்ன செய்யும்? அந்த குழந்தையால எழுதும். அப்ப என்ன செய்யணும்? பதாகை வைக்கின்ற பொழுது இது சரியா இருக்கா இல்லையா, நம்ம சரியாக எழுதியிருக்கிறோமா, அச்சகத்திலிருந்து வருகின்ற பொழுது இது சரியாக இருக்கிறதா என்று கொடுப்பவர் தான் அதை பார்க்க வேண்டும். சில நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, தவறு தெரிந்திருக்கும், தெரிந்த பிறகு என்ன செய்யறாங்க, வேண்டுமென்றே வைக்கிறாங்க. தமிழ் தானே போனா போயிட்டு போகுது. அப்ப என்ன செய்யணும்? எழுதுகின்ற பொழுது கொடுப்பவர்கள் சரியாக கொடுக்கணும். சரியாக ஒருவர் கொடுக்கவில்லை என்றால் என்ன ஆகும் அப்படின்னா, இதே நிலைமைதான் ஏற்படும். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, இதை எழுதுகின்ற பொழுதும் அதை அச்சகத்துக்கு கொடுக்கின்ற பொழுதும் சரியான முறையில பார்க்கணும். இது தமிழ் தானே போனா போயிட்டு போகுது, இதை யார் பார்க்க போறா, யார் கேட்க போறா அப்படிங்கிற ஒரு ஒரு ஏளனத்தன்மை. இந்த ஏளனத்தன்மையிலிருந்து என்ன செய்யணும்? நம்ம வெளியே வரணும். இந்த அச்சகத்துக்கு கொடுக்கிறதுக்கு முன்னால இது சரியா இல்லையா என்பதை தெரிந்து என்ன செய்யணும், நம்ம இதை கண்டிப்பாக திருத்த முயல வேண்டும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான பிழைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.